அன்பார்ந்த பக்தர்களே, இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சிறிய ஆன்மீக செயலைப் பற்றி பேசப்போகிறோம். தீபாவளிக்குள் அல்லது அதே நாளில் உங்கள் வீட்டின் பிரதான வாசலில் ஒரு சிறப்பு பொருளை கட்டுங்கள். வெறும் 24 மணி நேரத்தில் உங்கள் விதி மாறும். வருடம் முழுவதும் பணம்தான் பணம். கணக்கில் அடங்காத செல்வம் உங்கள் வீட்டில் குவியும். தனலக்ஷ்மி தேவி பணமூட்டையுடன் உங்கள் வீட்டிற்குள் வருவாள். நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி. இந்த செயலை மறக்காமல் செய்யுங்கள். அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கும். 4 பக்கங்களிலிருந்தும் பணம் வந்து சேரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த நாள் மிகவும் புனிதமானது. புராணங்களும் இதை சக்தி வாய்ந்த நாளாக கூறுகின்றன. வாசலில் கட்டப்படும் அந்த சிறப்பு பொருள் வீட்டில் உள்ள துயரங்களையும் பிரச்சனைகளையும் அகற்றும். வீட்டின் சூழல் குழப்பமாக இருந்தால் அது சரியாகும். பூஜைகள் பலிக்காமல் இருந்தால் அதற்கும் தீர்வு. குழந்தைகள், பெரியவர்கள், வெளியாட்கள் யாரால் பிரச்சனை இருந்தாலும் இந்த தீபாவளி அன்று வாசலில் கட்டுங்கள். பணமழை பொழியும். பண்டிகைகள் வெறும் கொண்டாட்டங்கள் அல்ல. அவை நம் கலாச்சாரம், நம்பிக்கையின் பிரதிபலிப்புகள். தீபாவளி என்பது இருளை அகற்றி ஒளியை வரவேற்கும் பண்டிகை. தீமையின் மீது நன்மை பெற்ற வெற்றியின் அடையாளம். இந்த புனித நேரத்தில் நாம் செய்யும் சிறிய செயல்கள் நம் வாழ்வில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தீபாவளிக்கு முன்பாகவே வாசலில் கட்டுங்கள். அது உங்கள் தலைவிதியை மாற்றும். தனலக்ஷ்மி நம் வீட்டில் ஸ்ரீனிவாசம் அமைத்துக் கொள்வாள். இந்த செயல்முறை மற்றும் அதன் பின்னணியில் உள்ள சக்தியை விரிவாக பார்ப்போம். தீபாவளி பண்டிகையின் பின்னணியில் பல புராண கதைகள் உள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்து அவனது சிறையில் இருந்த 16,000 இளவரசிகளை விடுவித்த நாள் இதுவே. அரக்கனின் தொல்லை நீங்கிய மகிழ்ச்சியில் மக்கள் தீபங்களை ஏற்றி கொண்டாடினர். மற்றொரு புராண கதையின்படி 14 வருட வனவாசம் மற்றும் ராவண வதத்திற்கு பிறகு ஸ்ரீராமர் சீதாதேவியுடன் அயோத்திக்கு திரும்பினார். அப்போது அயோத்தி மக்கள் தங்கள் மன்னரின் வருகையை மகிழ்ச்சியுடன் வரவேற்க வீடுகளை தீபங்களால் அலங்கரித்தனர். இந்த கதைகள் நமக்குச் சொல்வது, தீபாவளி என்பது இருளின் மீது ஒளியின் வெற்றி, அறியாமையின் மீது அறிவின் வெற்றி, தீமையின் மீது நன்மையின் வெற்றி. அதனால்தான் இந்த நாளில் நாம் வீடுகளை சுத்தம் செய்து விளக்குகளால் அலங்கரிக்கிறோம். புதிய ஆடைகள் அணிந்து இனிப்புகள் செய்து உறவினர்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுகிறோம். தீபாவளி அமாவாசை இரவு செல்வத்தின் அதிபதி ஸ்ரீ மகாலட்சுமி பூமிக்கு வருகிறார்.
சுத்தமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் வீடுகளுக்குள் அவர் நுழைந்து ஆசீர்வாதங்களை வழங்குவார். இது நம் பாரம்பரிய நம்பிக்கை. அதனால் தீபாவளி என்பது ஒரு ஆன்மீக கொண்டாட்டம் மட்டுமல்ல, நம் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை வரவேற்கும் ஒரு வாய்ப்பு. வீட்டின் நுழைவாயில் மிக முக்கியமானது. அது வெளி உலகத்திலிருந்து நல்ல சக்திகள் நுழையும் வழி. மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மாய இலை தோரணங்கள் கட்டுவது நம் பாரம்பரியத்தின் ஒரு பகுதி. தீபாவளி சமயத்தில் நுழைவாயிலின் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கிறது. லக்ஷ்மி தேவி முதலில் பார்ப்பது நம் வாசல். அது எவ்வளவு சுத்தமாக புனிதமாக இருக்கிறதோ அவ்வளவு சீக்கிரம் அவர் நம் வீட்டிற்குள் வருவார். வாசலின் இருபுறமும் தீபங்கள் ஏற்றுவது அவருக்கு வழிகாட்டும் ஒரு அழைப்பு. நாம் மனதார வரவேற்கிறோம் என்பதற்கான அறிகுறி. இந்த வாசலில் செய்யும் ஒரு சிறிய பரிகாரம் வாஸ்து தோஷங்களை நீக்கி எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி நேர்மறை சக்தியை நிரப்பும். சரியான முறையில் சரியான பொருளை வாசலில் வைப்பதன் மூலம் பாதுகாப்பு கவசம் உருவாகும். ஐஸ்வர்யத்தை ஈர்க்கும் காந்தப்புலம் உருவாகும். இப்போது முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். தீபாவளிக்கு முன் வாசலில் கட்ட வேண்டிய அந்த சிறப்பு பொருள் என்ன? அது நம் நிலையை எப்படி மாற்றும்? அந்த பரிகாரம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் அதனால் ஏற்படும் நன்மைகளை புரிந்து கொள்வோம். வாசலில் புனிதமான பொருளை கட்டுவதன் மூலம் எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி, சூனியம் போன்றவை நீங்கும். சண்டைகள், உடல் நலப் பிரச்சனைகள், நிதிச்சிக்கல்கள் விலகும். இந்த செயல் பிரபஞ்சத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த சிக்னலை அனுப்புகிறது. நாங்கள் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் வரவேற்க தயாராக இருக்கிறோம் என்பதை அறிவிக்கிறது. இந்த பொருள் கட்டப்பட்டவுடன் அது ஒரு சக்தி மையமாக மாறும். பணப்புழக்கம் ஈர்க்கத் தொடங்கும். நிறுத்தப்பட்ட பணிகள் மீண்டும் தொடங்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் வரும். தீபாவளி பரிகாரம் வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சுப நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டுவரும். இது ஒரே நாளில் முடிவடையும் விளைவு அல்ல. இந்த பரிகாரம் உங்கள் வாசலில் இருக்கும் வரை அதன் சக்தி தொடர்ந்து செயல்படும். நம் வீட்டை செழிப்பால் நிரப்பும். பரிகாரம் செய்த 24 மணி நேரத்திற்குள் உங்களுக்குள் ஒரு புதிய உற்சாகம் தோன்றும். சுற்றியுள்ள சூழலில் நேர்மறையான மாற்றம் தெரியும். இது உங்கள் தலைமுறையையும் மாற்றும் ஒரு முதல்படி. இப்போது அத்தகைய பலன்களை தரும் பரிகாரம் என்ன என்பதை பார்ப்போம். இது மிகவும் எளிமையானது. ஆனால் அதில் மிகுந்த சக்தி இருக்கிறது. தேவையான பொருட்கள்: ஒரு சிறிய சிவப்பு துணி, உள்ளங்கை அளவு, ரூபாய் 1 நாணயம், கருப்பு சங்குகள் 3 அல்லது 5, ஒரு சிட்டிகை மஞ்சள், சில தாமரை விதைகள்.
கருப்பு சங்குகள் கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை ஆகியவற்றை அகற்றும். வீட்டிற்கு ஒரு பாதுகாப்பு கவசம் அளிக்கும். ரூபாய் நாணயம் மற்றும் தாமரை விதைகள் லட்சுமி தேவியின் அருளுக்கு அடையாளம். பணப்புழக்கத்திற்கு தடைகளை நீக்கி நிதி ஸ்திரத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும். சிவப்பு துணி சுபம், வெற்றியின் அடையாளம். மஞ்சள் சர்வ மங்கள காரணியாக செயல்படும். இவை அனைத்தும் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தவை. பரிகாரம் செய்யும் நேரம்: தீபாவளிக்கு முன் வரும் ஆயுத பூஜை நாளில் அல்லது தீபாவளி மாலை லக்ஷ்மி பூஜைக்கு முன். செய்யும் முறை: குளித்து சுத்தமான ஆடை அணியவும். பூஜை அறையில் அமைதியாக அமரவும். சிவப்பு துணியை விரிக்கவும். அதன் மேல் மஞ்சள் தூவவும். சங்குகள், தாமரை விதைகள், ரூபாய் நாணயம் வைக்கவும். இவற்றை ஒரு சிறிய மூட்டையாக கட்டவும். மூட்டையை கட்டும்போது மனதில் லக்ஷ்மி தேவியை பிரார்த்திக்கவும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமஹா என்ற மந்திரத்தை 11 முறை உச்சரிக்கவும். மூட்டையை எங்கே கட்ட வேண்டும்? வீட்டின் பிரதான வாசல் கதவின் மேல் பகுதியில் வெளியே இருந்து பார்த்தால் நடுவில் கட்டவும். இந்த முடிச்சு ஒரு சக்தி வாய்ந்த இயந்திரம் போல செயல்படும். தீய சக்திகளை தடுக்கும். லக்ஷ்மி தேவியை வீட்டிற்குள் அழைக்கும். தினமும் வேலை காட்டுவது நல்ல பழக்கம். அது அந்த முடிச்சின் சக்தியை தூண்டி உயிர்ப்புடன் வைத்திருக்கும். நீங்கள் தினமும் காலையும் மாலையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி கடவுளுக்கு தூபம் காட்டுவீர்கள் அல்லவா? அதே நேரத்தில் வாசலில் கட்டிய புனித மூட்டைக்கும் சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். அப்போது லக்ஷ்மி தேவியை மனதில் நினைத்து, என் வீட்டில் வரும் எதிர்மறை சக்திகளை நீக்கி செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். தூபத்தின் நறுமணமும் புகையின் புனித சக்தியும் மூட்டையை சுற்றியுள்ள சூழலை சுத்தப்படுத்தும். அதன் ஈர்ப்பு சக்தி இரட்டிப்பாகும். மூட்டை ஒரு பொருளாக இல்லாமல் உயிருள்ள சக்தியாக மாறும். மூட்டை எப்போது மாற்ற வேண்டும்? அடுத்த தீபாவளி வரை வைத்திருப்பது சிறந்தது. இதில் உள்ள பொருட்கள் விரைவில் கெடாதவை. ஆண்டு முழுவதும் இந்த மூட்டை உங்கள் வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். தனலட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். ஒரு வருடம் முழுவதும் இந்த மூட்டை உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும், செல்வத்தை ஈர்க்கும். அடுத்த தீபாவளிக்கு புதிய மூட்டையை தயாரித்து பழைய மூட்டையை மாற்றுங்கள். பழைய மூட்டையை எப்படி சுத்தமாக அகற்றுவது? அதை எரிக்கக்கூடாது. அது ஒரு சக்தி மையம். மரியாதையுடன் அனுப்ப வேண்டும். ஓடும் நீரில், ஆறு, கால்வாய் போன்ற இடங்களில் விடலாம். அது சாத்தியமில்லையெனில் யாரும் மிதிக்காத புனிதமான இடத்தில் ஒரு மரத்தினடியில் புதைக்கலாம். பழைய மூட்டையை இயற்கையோடு கலந்த பிறகு புதிய மூட்டையை தயாரித்து வாசலில் கட்டுங்கள். இந்த விதிகளை கவனமாக பின்பற்றினால் லக்ஷ்மி தேவியின் அருள் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும்.
வருடம் முழுவதும் பணம் நிறைந்திருக்கும். இந்த பரிகாரம் செய்தவுடன் அதன் தாக்கம் தொடங்கும். இது நம்பிக்கையின் சக்தி. பக்தியுடன், சிரத்தையுடன் இந்த சிறிய வேலையை செய்யுங்கள். லக்ஷ்மி தேவியின் அருளை பெற்று ஆனந்தமாக வாழுங்கள். தீபாவளி அன்று லக்ஷ்மி தேவி எண்ணெயில் பிரவேசிப்பார். பொதுவாக அவர் எண்ணெயில் இருக்க மாட்டார். ஆனால் தீபாவளி அன்று மட்டும் நல்லெண்ணெயில் பிரவேசிப்பார். அதனால்தான் இந்த நாளில் நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றுவது சிறந்தது. அது சாத்தியமில்லையெனில் பசுனை அல்லது தேங்காய் எண்ணெயில் 2 துளிகள் நல்லெண்ணெய் கலந்து தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றுவதால் வீட்டில் உள்ள தரித்திர தேவி நீங்குவாள். பாவம் போக வேண்டும் என்றால் கங்கையில் நீராட வேண்டும். அதற்கு பதிலாக பரமேஸ்வரன் ஒரு விளக்கு அளித்தார். தீபாவளி அன்று கங்காதேவி நீரில் பிரவேசிப்பதால் அன்று ஓடும் நீரில் நீராடுவது மிகவும் சிறந்தது. ஆறுகள், கால்வாய்கள், குளங்கள் இவை சாத்தியமில்லையெனில் கிணறுகளில் நீராடினாலும் கூட நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் முடியாவிட்டால் வீட்டிலேயே கங்கையில் நீராடுவது போல உடலில் நல்லெண்ணெய் தேய்த்து வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். இந்த ஸ்நானம் சூரியன் உதிக்கும் முன்பே செய்ய வேண்டும். நரக வேதனைகள் வரக்கூடாது என்று விரும்புகிறவர்கள் இன்று காலையில் எழுந்து நலங்கு வைத்து அந்த நலங்கு போகும் விதமாக குளிக்க வேண்டும். குளியலுக்கு முன் பக்கெட்டில் உள்ள நீரில் அனுமதித்து அல்லது உத்தரேணி செடியின் கிளையால் அந்த நீரை சுழற்ற வேண்டும். அப்போது சமாயுக்த சங்கட கத சான்வித ஹரபாபம் அபாமார்க்க பாவியமான புன புன என்ற ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே சுழற்றுங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் மகிழ்ச்சியுடன் இந்த மங்களகரமான எண்ணெய் குளியலை செய்ய வேண்டும். அதன் பிறகு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். பெண்கள் மஞ்சள் அல்லது வெள்ளை நிற ஆடைகளை அணியலாம். வெள்ளை புடவையில் பச்சை பார்டர் இருந்தால் சிறந்தது. இது தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் லக்ஷ்மி தேவியின் அருளையும் தரும். ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்தால் ஆண்டு முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். தீபாவளி அமாவாசை அன்று கருப்பு நிற ஆடைகளை தவிர்க்க வேண்டும். வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து லக்ஷ்மி பூஜைக்கு தயாராக இருக்க வேண்டும். பூஜைக்கு தேவையானவை: சிவப்பு அட்சதைகள், சிவப்பு தாமரைகள், வெள்ளை அல்லிப்பூக்கள், ரோஜா பூக்கள் இவற்றை தயார் செய்து மாலை சூரியன் மறைந்த பிறகு தீபம் ஏற்றி வீட்டை தீபங்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் இருட்டிய நேரத்தில் பட்டாசுகளை கவனமாக வெடித்து பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். இப்போது உங்களுக்கு தெரியும் இந்த தீபாவளி மஞ்சள் அல்லது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து லக்ஷ்மி தேவியை வழிபட்டு அம்மனின் அருளை பெற்று தீர்க்க சுமங்கலி யோகத்துடன் மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்துக்கள் மிகவும் பிரியமாக கொண்டாடும் பண்டிகை தீபாவளி. சிறுவர் முதல் பெரியவர் வரை தீபாவளிக்காக ஆவலுடன் காத்திருப்பார்கள். ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தீபாவளி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடுவார்கள். அமாவாசை அன்று சூரியனும் சந்திரனும் சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார்கள். இந்த நேரத்தில் குளிப்பது மிகவும் நல்லது. தலைக்கு குளித்து சுத்தமான ஆடைகளை அணிவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். சின்னவர்கள் பெரியவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் பட்டாசுகள் வெடித்து தீபங்களை ஏற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். தீபாவளி என்றால் தீபங்களின் வரிசை. தீபம் ஒளியை பகிரும், விழிப்புணர்வை பிரதிபலிக்கும், இருளை பிளந்து எரியும். இந்துக்கள் தினமும் பூஜையில் தீபம் ஏற்றுகிறார்கள். பண்டிகைகளில் தீபம் கட்டாயம். தீபம் பரபிரம்ம ஸ்வரூபம். அப்படிப்பட்ட தீபங்களால் கொண்டாடப்படும் பண்டிகை தீபாவளி. இன்று ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் தீபங்கள் பிரகாசிக்கும். தீபாவளிக்கு மட்டும் தீபங்களின் காட்சி ஏன்? பின்னணி: மகாலய பக்ஷத்தில் பித்துரு தேவதைகள் பூமிக்கு வருகிறார்கள். தீபாவளி அன்று அவர்கள் பித்துரு லோகங்களுக்கு திரும்பிச் செல்கிறார்கள். அவர்களுக்கு வழிகாட்டும் வெளிச்சம் வாசலில் ஏற்றப்படும் தீபங்கள். வாசலில் பூசும் மஞ்சள் ரங்கோலிகள், தோரணங்கள், இவை அனைத்துக்கும் அறிவியல் காரணங்கள் உள்ளன. தீபாவளிக்கும் அத்தகைய ஆழமான காரணங்கள் உள்ளன. புராண கருத்து: தீமைகள் நீங்கி நன்மைகள் தொடங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. வியாபார வளர்ச்சி, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெற லக்ஷ்மி பூஜை செய்யப்படுகிறது. தீபாவளி இரவில் லக்ஷ்மி தேவியை வழிபட்டு வீட்டை விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும். தீபத்தின் ஆன்மீகம்: பூஜைக்கு வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் ஒரு விளக்கு ஏற்றி பிரார்த்தித்தால் கடவுள் பிரசன்னமாவார். விளக்கு ஜோதி பரபிரம்மம். மன வளர்ச்சி, ஆனந்தம், நற்குணம், செல்வம் இவை அனைத்துக்கும் அடையாளம். தீபாவளி அன்று எரியும் விளக்கொளி 1000 சூரிய ஒளியை விட சிறந்தது. சாஸ்திரம் இதை உறுதியாக கூறுகிறது. தீபத்தில் லக்ஷ்மி தேவியின் அருள். பசுனை அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். ஏனெனில் தீபத்தில் லக்ஷ்மி தேவி இருப்பாள். புராணக் கதை: தேவர்களின் தலைவன் இந்திரன் லக்ஷ்மி தேவியை வணங்கி சாதாரண மக்கள் அருள் பெற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அப்போது அம்மா பதிலளிக்கிறார், என்னை மனதார வழிபடும் பக்தர்களுக்கு ஒருபோதும் குறைவு இருக்காது. தீபம் ஏற்றி பிரார்த்திக்கும் பக்தர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களை வழங்குவேன். அப்போதிருந்து தீபத்தில் லக்ஷ்மி தேவியின் உருவத்தை தரிசிப்பது வழக்கமாகிவிட்டது.
அறிவியல் காரணம்: மழைக்காலத்திற்கு பிறகு வரும் பண்டிகை தீபாவளி. மழையால் நீர் தேங்கி பூச்சிகள் அதிகரிக்கும். தீபங்கள் மற்றும் பட்டாசுகளால் பூச்சிகள் அழிக்கப்படுகின்றன. இதனால் நோய்கள் குறையும். தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் பலன்கள்: வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். நிதி நிலைத்தன்மை, செழிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். பழங்காலத்தில் ஐப்பசி அமாவாசையன்று லக்ஷ்மி தேவி பூமிக்கு வர விரும்புகிறாள். அதனால் இந்த நாளில் லக்ஷ்மி தேவியை வழிபடுவது மிகவும் சிறந்தது. அமாவாசை இருள் மிக கடுமையானது. அந்த இருளில் லக்ஷ்மி தேவி வழி தவறுகிறாள். சிறிது நேரம் கழித்து தீபங்கள் எரியும் ஒரு இடம் அவளுக்கு தெரிகிறது. அவள் அருகே சென்று பார்த்தபோது ஒரு குடிசை தெரிகிறது. அந்த குடிசையில் ஒரு மூதாட்டி இருந்தார். அவர் கதவுகளை திறந்து வீட்டின் வெளியே தீபங்களை ஏற்றி அமர்ந்திருந்தார். லக்ஷ்மி தேவி ஒரு சாதாரண பெண்ணாக மாறி அந்த வீட்டின் வாசலுக்கு வந்தாள். மூதாட்டி, நீ யாரம்மா என்று கேட்டார். அதற்கு, நான் இருட்டில் வழித்தவறி வந்தேன் என்று பதிலளித்தாள். மூதாட்டி, இந்த இரவில் தனியாக இருக்க பாதுகாப்பாக இல்லை, என் வீட்டில் தங்கிக்கொள் என்று கூறினார். லக்ஷ்மி தேவி அவரது நல்ல மனதிற்கு மகிழ்ச்சியடைந்து அங்கே தங்க ஒப்புக்கொண்டாள். மூதாட்டி சிறிய உணவையும் படுக்கையும் ஏற்பாடு செய்து அவளுக்கு சேவை செய்தார். அந்த சேவை லக்ஷ்மி தேவியை மகிழ்ச்சியடையச் செய்தது. மூதாட்டி உறங்கிய பிறகு மறுநாள் காலை எழுந்தபோது அவளது குடிசை ஒரு ராஜ அரண்மனை போல மாறியிருந்தது. சுற்றிலும் தங்கம்பணம் குவிந்திருந்தது. மூதாட்டி ஆச்சரியத்தில் லக்ஷ்மி தேவியை தேடினார். அவள் காணவில்லை. அப்போது லக்ஷ்மி தேவி தோன்றி, உன் நல்ல மனதிற்கு நான் திருப்தி அடைந்தேன். அதனால் இந்த செல்வங்களை உனக்கு கொடுத்தேன் என்று கூறினாள். மூதாட்டி, அம்மா, என்னைப் போல ஏழைகள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாயா என்று கேட்டார். அதற்கு லக்ஷ்மி தேவி, ஐப்பசி அமாவாசை அன்று யார் என்னை பூஜித்து தீபங்களை ஏற்றி எனக்கு வழிகாட்டுகிறார்களோ அவர்கள் அனைவரும் என் ஆசீர்வாதங்களை பெறுவார்கள், அனைத்து செல்வங்களையும் பெறுவார்கள் என்று கூறி மறைந்துவிட்டாள். மூதாட்டி அரசனிடம் சென்று தனக்கு நடந்ததை சொல்கிறாள். அரசன் அறிவித்தார், ஒவ்வொரு ஐப்பசி மாதமும் மக்கள் லட்சுமி தேவியை பூஜித்து வீட்டின் உள்ளே மற்றும் வாசலில் தீபங்கள் ஏற்ற வேண்டும். இதுவே தீப வழிபாட்டு பாரம்பரியத்தின் தொடக்கம். அமாவாசை அன்று வீட்டின் கதவுகளை திறந்து வைத்து அம்மனை வரவேற்க தீபங்கள் ஏற்ற வேண்டும். தெலுங்கு மக்களும் தீபாவளியை முக்கியமாக கொண்டாடுகிறார்கள். மாலை நேரத்தில் கோகு குச்சியில் துணி கட்டி விளக்கேற்றி திப்பி தீபாவளி பாடிக்குச்சிகளை யாரும் மிதிக்காத இடத்தில் போட்டு திரும்பிப் பார்க்காமல் உள்ளே சென்று இனிப்பு சாப்பிடுவார்கள். இது குழந்தைகளின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு நம்பிக்கை. பிறகு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
துளசி அருகிலும் தீபம் அவசியம். காட்சிப்படுத்தும் நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்ய வேண்டும். தனலக்ஷ்மி பூஜை செல்வம், தானியம், ஐஸ்வர்யம் தரும். வணிகர்கள் வியாபார வளர்ச்சிக்காக பூஜை செய்கிறார்கள். புதிய நகைகளை பூஜையில் வைப்பது சுபமானது. புராணக் கதையில் நரகாசுரன் துஷ்டனாக வளர்ந்து தேவர்களை துன்புறுத்த ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமாவுடன் அவனை அழித்தார். அஸ்விஜை சதுர்த்தசி அன்று அவன் மரணம் நிகழ்ந்தது. மறுநாள் மகிழ்ச்சியில் தீபாவளி கொண்டாடப்பட்டது. தீபம் பரபிரம்மத்தின் வடிவம். இருளை அகற்றி ஒளியை வரவேற்கும் பண்டிகை தீபாவளி. தீபங்கள் புகை கொசுக்களை அழிக்கும். தீபாவளி நிதி தடைகள் நீங்கி வாழ்க்கையில் செழிப்பு தரும். தீபம் ஏற்றுங்கள், அம்மனை வழிபடுங்கள், அருள் பெறுங்கள்.